ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். இந்த ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம வந்து பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக வந்தோம். நம்ம ஷாப்பே நல்லா கிராண்டாக இருந்துச்சு. அது போக நம்ம ஷாப்பில் கூட்டமும் வந்து வர தொடங்கிடுச்சு. ஏன்னா ரம்ஜான் வந்து நெருங்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் கலெக்ஷன்ஸும் நிறைய கொண்டு வந்திருக்கேன் நாங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கூட்டமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி தொட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளான ரேஞ்சில் நிறைய காட்டன் சாரீஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னா கூட நம்ம தொட்டியில் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சில்க் காட்டனு காலேஜ் பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை ரொம்ப லைக் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. சரி அதை தான் நம்ம பார்த்தோம். 310 ருபீஸ் மட்டும்தான், வித் ப்ளவுஸோடு வந்துடும். ரொம்பவுமே அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க இதெல்லாமேவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. கிராண்டான ப்ளவுஸும் வந்துடும். எல்லாமே சூப்பராக இருக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸு, கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேறு என்ன வேணும்? ரொம்ப நல்லா இருக்குல்ல. கலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டான கலர்ஸாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா ஒரு காப்பரில் ஃப்ளார் வந்துருக்கு. அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் அதுலேயும் உங்களுக்கு மேலேயே தெரிகிற மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, பாலி காட்டன் சாரீ இப்போ வந்து ட்ரெண்டுங்க. பாலி காட்டன் சாரீ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஓல்டு ஃபேஷனாக இருந்துச்சு. இப்போ பாலி காட்டன்லேயே பார்த்திங்கன்னா நிறையா உங்களுக்கு வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க, 662 ரூபா. அதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கான்ட்ராஸ்டான பிரிண்ட்டோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பிரிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதுலேயும் Manipuri cotton, silk cotton, mixed cotton எல்லாமே இருக்குங்க. எல்லாமே நம்ம வந்து இந்த தொட்டி சாரியில் சஃப்லாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது பாருங்கள், உங்களுக்கு 501 தான், 501 ரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு சில்க் சாரீ, அது சில்க் காட்டன் சாரீ. இதில் வந்து நிறைய கலர்ஸ்லாம் கூட நீங்கள் எதிர்பார்க்க முடியும்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் பாருங்களேன், சூப்பரான ஒரு கலரு, சாண்டல் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. சாரியே நல்லா இருந்துச்சு போல். சரிடா ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலர் வந்து. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது மேடம் அப்படின்னாங்க. அப்படியாப்பா சரி ஓகே, ரேட்டு மட்டும் காமிங்கன்னு. 641 ரூபா தாங்க. இந்த கலெக்ஷன்ஸும் நல்லாயிருக்கு, நல்லா கிராண்டாகவும் இருக்குது. நல்லா சாஃப்ட்டி சில்க் தான்.
எல்லாம் நல்ல ஒரு லைட் கோல்டு கலர் தான் கலந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், 778. இது வந்து வித்தவுட் பார்டர் சாரீ. இதுதாங்க இப்போ நிறைய பேர் வந்து ட்ரெண்டாக போய் எடுத்துகிட்ருக்காங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். மடிப்பு வந்து அப்படி நிற்குங்க. நம்ம கையில் சும்மா எடுத்தாலே மடிப்பு வந்து அப்படியே நல்லா கோர்வையாக வந்து நிற்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க ஆசையாக தாங்க இருந்துச்சு. எனக்கு இந்த சாரீ வந்து விடவே மனசு இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதை ஃபீல் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதில் blue colour, green colour, pink colour அப்படி சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதை எல்லாமே எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. தொட்டி ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சஃப்லாக இருக்கிறனால நான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன் கலந்து. இப்போ நீங்கள் இந்த பாலிகாட்டன் பார்க்குறீங்க, எனக்கு இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குது, சரிங்களா? வீடியோ கால் மூலமாக உங்களோட பர்ச்சேசிங் வந்து ஈஸியாக வந்து முடிச்சுக்கலாம். நம்ம SPB சில்க்ஸில் ரம்ஜானுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது நல்ல கிராண்டாக லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்கங்க. நீங்கள் நான் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நம்ம ஷாப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு 499 மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸு. இதில் நிறைய கலர்ஸ்லாம் மேம் வந்திருக்குது அப்படின்னாங்க. ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த நேவி ப்ளூவில் அது ப்ளூ வர்றதெல்லாம் ஒரு நல்ல ஒரு செம்ம காம்பினேஷன் தான். இது நிறைய பேர் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இதில் நிறைய கலர் இருக்குனாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாகவே கூட்டம் இருந்துச்சு. அதனால் வேண்டாம், நம்ம வந்து இதில் கலர்ஸ் இருக்குது, நீங்கள் வேணும்னா கேட்டுக்கோங்க, சரிங்களா? அப்படியே பார்த்திங்கன்னா சில்க் காட்டன், மறுபடியும் நம்ம சில்க் காட்டனுக்குள்ளேயே வந்துட்டோம். ஏன்னா காட்டன் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குங்க. அதுதான் பார்க்குறோம். இது வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. சிம்பிளாக நீட்டாக நல்லாயிருக்கும். இது கட்டினாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா கிராண்டாக இருக்கும். எப்போயுமே சில்க் காட்டன் கட்டினா ஒரு பட்டு கட்டிட்டு இருந்தால் என்ன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குமோ அது வந்து நம்ம சில்க் காட்டனில் வந்து ஃபீல் பண்ண முடியும். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. அமலா, அம்பிகா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துருங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் தாங்க. நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்போட ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் டேகே அடிச்சிட்டு இருந்தாங்க. 445, 445 ரூபாய்க்கு செம்ம கிராண்ட் கலெக்ஷன்ஸுங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். நல்ல கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பார்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. கட்டினா இந்த மாதிரியான ஒரு லுக் வந்து இருக்கும். நல்லா ஒரு கேட்லாக் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் என்ன கலர் எதிர்பார்த்தாலும் அந்த கலர்ஸ் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து இந்த சாரியோட ஸ்பெஷலு.
நிறைய பிள்ளைங்கள்லாம் வந்து ஒன்று போல் யூனிஃபார்மாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியோடையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க இந்த கலெக்ஷன்ஸு. ஏன்னா இதில் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே அதிலே ஷூட் பண்ணிக்கலாம், பாவம் அவங்களுக்கும் நம்ம வேலை கொடுக்க வேணாம். ஏன்னா ரம்ஜான் டைம்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த டைம் தான் அவங்களுக்கு வியாபாரமும் கொஞ்சம் நல்லா இதாகும். அந்த டைமில் நம்ம அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காமிக்கக்கூடியதுலேயும் நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாமே இதில் வந்து ஸ்டோன் வந்துருங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ, இதில் வந்து பல்லு பார்த்திங்கன்னா நல்லா நேவி ப்ளூ கலரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ கலரு, க்ரீன் கலரில் பல்லு வந்துடும். அந்த மாதிரி வந்து எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். மீனா சாரீஸ்ன்னு சொல்லி 286 ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே ட்ரெண்டு தாங்க. இது ஆல் டைம் ஃபேவரெட். எல்லாருமே வந்தாங்கன்னா இந்த சாரீ ஒன்று எடுக்காமல் போக மாட்டாங்க. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கேட்லாக் பேட்டர்னில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒரு தொட்டி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லை, இதுலேயே நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். நல்லா ஒரு பிங்க் கலர் பார்டரில் சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. குருவியெல்லாம் வச்சு நல்லா இருந்துச்சுங்க. இது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த ஃபேப்ரிக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. காதியில் வந்து நம்ம காட்டன் பார்த்துருக்கோம். காதி சில்க்குங்க. இது காதி தான், ஆனால் சில்க்கு. சரிங்களா? இது வந்து ஒரு மார்பிள் மெட்டீரியல் மாதிரி இருக்கும் பார்த்தா. கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, கரகரப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி. ஆனால் ரஃப்பாகவும் இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா இருந்துச்சு. அந்த காதி சில்க் வந்து இப்போ ட்ரெண்டாக வந்திருக்குது அப்படின்னாங்க. ஆல்ரெடி நம்ம போன டைம் போகிறப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் பார்த்தேன். இது வந்து காட்டன் தான். சரிங்களா? கலம்கரி பேட்டர்னில் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இருக்குங்க, நம்ம பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் இன்னும் சூப்பரான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் உள்ளே போய் நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Bye friends.